பட்டா மாறுதல் செய்வது, பட்டா வழங்குவது, நிலளவை செய்வதில் சாதாரண மக்களை அரசு அதிகாரிகள் அலைகழித்தால் நீதிமன்றம் ஒருபோதும் வேடிக்கை பார்க்காது. பட்டா வழக்கில் தலைமைச் செயலாளருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news 007 YouTube சேனல்ல நில உரிமைகள் குறித்து 110வது காணொலியை இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய 109 காணொலிகளுமே நில உரிமை மீட்பது, இருக்கிற நிலத்துடைய உரிமைகளை பாதுகாப்பது குறித்தெல்லாம் விரிவாக அலசப்பட்டுள்ளது. இதற்கு முந்தைய 109 வீடியோக்களுமே நில உரிமை தொடர்பாக பலதரப்பட்ட பிரிவுகளில் அலசப்பட்டுள்ளது. அவைகள் அனைத்தும் என்னுடைய அனுபவ தொகுப்பு, என்னுடைய நண்பர்களுடைய அனுபவ தொகுப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. இதுல நிலவியல் பாதை, கால் பாதை, பொசுதி பாதை, நிலவியல் வண்டி பாதை, சர்க்கார் புறம்போக்கு பாதை, பஞ்சாயத்து பாதை என்று பல்வேறு தரப்புல பாதை ஆக்கிரமிப்பு குறித்தும் அதை எப்படியெல்லாம் மீட்பது, சென்னை உயர்நீதிமன்றம் வரை சென்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை வரை சென்று மீட்கப்பட்டுள்ள வரலாறுகள் பல செய்திகளாக சொல்லப்பட்டுள்ளன. அதேபோல udr patta, Natham pattaவில் ஏற்பட்டுள்ள பிழைகளை திருத்துவது, பிழைகளை எப்படி கண்டறிவது, அதற்கான திருத்தக்கூடிய செயல் வடிவம் எப்படி நாம் உருவாக்குவது என்பது குறித்தும் சொல்லியிருக்கிறோம். தகவலறியும் உரிமை சட்டங்கள் குறித்தும் முழுமையாக விவரிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தகவலறியும் உரிமை சட்டத்தை எப்படி பயன்படுத்துவது, அதன் மூலமாக எப்படி நம்முடைய அரசு செய்ய வேண்டிய காரியங்களை எளிதாக செய்வது என்பது குறித்தெல்லாம் சொல்லியிருக்கிறோம். நீதிமன்ற உத்தரவுகளை அரசு அதிகாரிகள் நடைமுறைப்படுத்தாமல் அலட்சியப்படுத்தினால் நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான ஒரு தீர்ப்புரையை வழங்கி அரசு அதிகாரிகள் வயிற்றில் புலியை கரைத்துள்ளார்கள். ஏன்னு கேட்டா, நல்ல அரசு அதிகாரிகள் நண்பர்கள் இருக்காங்க, நேர்மையா செய்யக்கூடிய அதிகாரிகள் நிறைய இருக்காங்க. அவர்களை எல்லாம் நாம் தொடர்ந்து வீடியோக்கள் கொடுத்து பாராட்டி கொண்டிருக்கிறோம். நீங்க தவறு செய்யாதீங்கன்னு தான் சொல்றோம். ஏன் உங்களுடைய பணிகள் மக்களுக்காக சர்வீஸ் பண்ணுவது, மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து நீங்கள் சம்பளமாக பெறுகிறீர்கள். நீங்களும் மக்களில் ஒருவராக இருந்துதான் அந்த சீட்டில் போய் உட்கார்ந்துருக்கீங்க. ஏன்னு கேட்டா, பல அரசு அதிகாரிகள் தங்களுடைய நில உரிமையை இழந்து மீட்பதற்காக நம்முடைய குழுவை நாடி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் உங்களுக்கும் நில உரிமை பிரச்சனை இருக்கிறது, அது ஒரு நாள் உங்களுக்கும் வரும். ஆகவே நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து உங்களுடைய பணியை நிறைவாக செய்து மக்கள் சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, பணக்கார மக்களாக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் நில உரிமை உரிமையாளர்கள் தான். இதுல ஏழை, பணக்காரன், உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, இந்த மதம் அந்த மதம் எல்லாம் கிடையவே கிடையாது. நில உரிமை என்பது அனைவருக்கும் பொதுவான ஒரு சட்டம் தான். அந்த சட்டத்தின்படி நில உரிமையை அவர்களுக்கு வழங்குவதற்கு, அவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் சரியாக செயல்பட்டாலே இது போன்ற வழக்குகள் நீதிமன்றங்களுக்கு போகாது என்பதுதான் இந்த வழக்குடைய சாராம்சம். சரி, இந்த வழக்கு பத்தி நாம் இன்னைக்கு பார்ப்போம். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுகா வேப்பந்தட்டை கிராமத்துல ரீசர்வே எண் 55/1 பட்டா வழங்க வேண்டி பொன்னுச்சாமி என்பவர் வருவாய்த்துறையை நாடுகிறார். 29/8/2023 அந்த மனுவை வருவாய்த்துறையிடம் பட்டா மாறுதலுக்காக பட்டா வழங்க வேண்டி கேட்கிறார். அதே பகுதியைச் சேர்ந்த சாந்தி என்பவரும் இதே போன்ற ஒரு பட்டா வழங்க மனு தாக்கல் செய்கிறார்கள். அவர்கள் இருவருமே மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த இரண்டு பட்டா மாறுதல் மனுக்களின் மீது வருவாய்த்துறை எவ்விதமான நடவடிக்கையும் இல்லாத காரணத்தால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் writ of mandamus வழக்க அவர்கள் தாக்கல் செய்கிறார்கள். அந்த வழக்கானது 32418 32420/2023 என்று பதிவு செய்யப்பட்டு மாண்பமை நீதியரசர் பி வேல்முருகன் அவர்கள் முன்பு அது விசாரணைக்கு வருகிறது. வேல்முருகன் ஐயாவை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த வாட்சத்தி வழக்குல கடுமையான தீர்ப்புரைகளை வழங்கி அரசு அதிகாரிகளை கடும் அச்சத்தில் ஆழ்த்தி என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் குறிப்பாக சிவில் வழக்குகளை பொறுத்தவரை, இந்த நிலம் பட்டா சம்பந்தமான வழக்குகளை பொறுத்தவரைக்கும் முடிந்த மற்றும் சிவில் நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடியவரே இவ்வளவு கோபமாக ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்று சொன்னால் நீதிமன்ற உத்தரவுகளை அரசு அதிகாரிகள் எந்த அளவுக்கு அலட்சியப்படுத்துகிறார்கள் என்பது இந்த நீதிமன்ற தீர்ப்புரையிலிருந்தே நாம தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த தீர்ப்பானது 16/11/2023 மாண்புமிகு நீதியரசர் வேல்முருகன் ஐயா அவர்களால் வெளியிடப்படுகிறது. இதுல மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் தனது கட்சிக்காரர் பட்டா வழங்க கோரி மனு செய்ததற்கு வருவாய்த்துறை இதுவரைக்கும் எவ்விதமான நடவடிக்கை இல்லை, அதனாலதான் நாங்கள் நீதிமன்றத்திற்கு வந்துள்ளோம் என்று சொல்கிறார். இதற்கு நீதியரசர் அவர்கள் அதை விசாரித்துவிட்டு 2 மாத காலத்திற்குள் இந்த பெட்டிஷன், அதாவது 29/8/2023 மனுதாரரால் கொடுக்கப்பட்ட அந்த மனுவை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு டைம். அதன் பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, அரசு அதிகாரிகள் விசாரணை நடத்தி இது போன்ற மனுக்களை முடித்து வைத்திருந்தால் நீதிமன்றத்திற்கு இது போன்ற வழக்குகள் வராது. ஆனால் அரசு அதிகாரிகள் சாதாரண குடிமக்களுக்கு அவர்கள் மனுவின் மீது எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. ஆள்பலமும் பணபலமும் அரசியல் செல்வாக்கும் படைத்தவர்களுக்கு மட்டும்தான் அரசு அதிகாரிகள் வேலை செய்கிறார்கள். இது போன்ற பட்டா மாறுதல், பட்டா வழங்குதல், நில அளவை செய்தல், நில மறு நில அளவை செய்தல், நிலத்துடைய எல்லைகளை பவுண்டரிகளை தீர்மானித்தல் போன்ற சாதாரண வேலைகளுக்கு கூட சாதாரண குடிமக்கள் நீதிமன்றத்தை நாடி அரசு அதிகாரிகள் தங்கள் மனுவின் மீது எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை, ஆனால் நீங்க ஒரு டைரக்ஷன் கொடுங்கன்னு சொல்லி வழக்கு தொடுக்க வேண்டிய துர்பாகிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்று சொல்றாரு. ஆனால் அரசு அதிகாரிகள் பணபலம் ஆள்பலம் படைத்த பவர்ஃபுல்லான அந்த மனிதர்களுக்கு தான் வேலை செய்கிறார்கள் என்பது நாம் கண்கூடாக காண முடிகிறது. எவ்வித அதிகாரம் இல்லாத சாதாரண பொதுமக்கள் அவர்கள் தரக்கூடிய மனுக்களை சட்டை செய்வதில்லை. பல நேரங்களில் நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தாலும் கூட அந்த உத்தரவை கூட மதிக்காமல் அலட்சியப்படுத்துகிறார்கள். இதை இந்த நீதிமன்றம் தொடர்ந்து கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அரசு அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவை அலட்சியப்படுத்தினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற தொனியில் அந்த தீர்ப்பை கொடுக்கிறாரு. மேலும் நீதிமன்ற உத்தரவுகளையும் சரி, அதே போல பல சட்டத்திட்டங்கள் அரசால் உருவாக்கப்பட்டுள்ளது, பல சர்க்குலர்கள் வழங்கப்பட்டுள்ளது அரசு அதிகாரிகளுக்கு. அவைகளெல்லாம் இவர்கள் யாருமே முறையாக ஃபாலோ செய்வதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீதிமன்ற உத்தரவை நீதிமன்ற பதிவாளர் மூலமாக தமிழக அரசின் தலைமைச் செயலாளருக்கு உத்தரவாக அனுப்பி வைக்கப்பட்டு தலைமைச் செயலாளர் அவர்கள் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் அதை பார்வையீடு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கடுமையாக சொல்லியிருக்கிறாரு. இதே போன்று இந்த வழக்குல 2 மாத காலத்தில் இந்த டைம் பிரேம் பண்ணியிருக்காரு. பட்டா வழங்க விசாரிக்க சொல்லி அந்த வழக்கை முடித்து வைக்க சொல்றாரு. அப்படி அவர்கள் 2 மாத காலத்தில் முடித்து வைக்க தவறி மீண்டும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆனால் கடுமையான எதிர்விளைவுகளை அரசு அதிகாரிகள் சந்திக்க வேண்டியிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு அதிகாரிகளும் நம்முடைய நண்பர்கள் தான், அவர்கள் நமக்கு வேறு கிடையாது. அவர்கள் நிறைய உறவினர்கள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் தொடர்ந்து என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணி ஏராளமான வருவாய்த்துறை அதிகாரிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குடிமக்களிடமிருந்து அரசு அதிகாரிகள் ஒரு மனுவை பெற்ற 5 தினங்களுக்குள் அவர்களுக்கு கடிதம் எழுதணும். 30 தினங்களுக்குள்ள அந்த மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன் எடுக்க மறுக்கிறீர்கள்? இப்படி எடுக்காதனால தானே உயர்நீதிமன்றங்களுக்கு போகிறது. உயர்நீதிமன்றங்களுக்கு போய் அவர்கள் உத்தரவிட்டும் கூட நீங்கள் அசராமல் அமர்ந்திருக்கிறீர்கள். கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகுது. அப்புறம் கோர்ட்ல போய் பெட்டி ஏறி பிரச்சனைகளாகி நீங்கள் உங்களுடைய பதவிகளை இழந்து சில தண்டனைகளையும் பெறுகிறீர்கள். இப்படிப்பட்ட அவல நிலைக்கு நீங்கள் செல்ல வேண்டாம் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். மேலும் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல 100வது வீடியோவாக திருப்பூர் மாவட்ட பதிவாளர் அவர்கள் மோசடியாக ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பிரபல வழக்கறிஞர் பல கோடி ரூபாய் சொத்துக்களை ஏமாற்றியது, அதை மோசடி ஆவணம் செய்து விற்பனை செய்தது, அந்த ஆவணங்களை எல்லாம் சட்ட போராட்டம் நடத்தி ரத்து செய்து குறித்த அந்த நிகழ்வுகளை 100வது வீடியோ கொடுத்திருக்கிறோம். 101, 102, 103, 104 வீடியோக்கள் பதிவுத்துறையில இந்த புதிய பதிவு திருத்த சட்டம் 77A படி இப்ப ரத்து செய்யலாமா ரத்து செய்யக்கூடாதா என்பது குறித்து விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. அதை நீங்க பாருங்க, அந்த குழப்பங்கள் தீரும். அதற்கு அடுத்ததாக பொதுப்பாதை ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த சொல்லி சென்னை மாநகராட்சிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் அப்புறப்படுத்தப்படாம, மீண்டும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டாய் உத்தரவிட்டும் அப்புறப்படுத்தப்படாம, ஒரு சாதாரண ஆளுங்கட்சி கவுன்சிலருடைய மிரட்டலுக்கு அடிபணிந்து மிரட்டலை கண்டு பயந்து மாநகராட்சி அதிகாரிகளும் வருவாய்த்துறையினரும் கைகட்டி வேடிக்கைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவும் நாம் அந்த குரூப்ல கொடுத்திருக்கோம். இதெல்லாம் தொடர்ச்சியா பாருங்க. 100லிருந்து 180 வீடியோக்களை அந்த 10 வீடியோக்களுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறோம். ஏன்னா இழந்த நிலத்து உரிமையில் மீட்கிறதுக்காக மட்டும் இந்த வீடியோ இல்லை. இனிமேல் இருக்கிற நில உரிமையை நீங்க பாதுகாக்கணும். நான் நிலத்தை வாங்கி போட்ட பட்டா எங்கிட்ட இருக்கு, பத்திரம் எங்கிட்ட இருக்கு, நான் பேங்க் லாக்கில் வச்சிருக்கேன்னு சொன்னா முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு தமிழினம் மென்பொருள் கணினி பட்டாவில் ஏராளமான முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல பதிவுத்துறையில எவ்வளவு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாலும் பதிவுத்துறையிலே ஏராளமான முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறதற்கு காரணம் பல கோடி ரூபாய் மதிப்புக்கு நிலத்துடைய விலைகள் நாளுக்கு நாள் பல மடங்கு உயர்ந்து கொண்டே போவதால நிலத்தை கொள்ளையடிக்கக்கூடிய கும்பல், தங்க நகைகளையும் பணங்களையும் கொள்ளையடிக்கக்கூடிய கும்பலை போன்று நிலத்தை கொள்ளையடிக்கக்கூடிய கேங்ஸ்டர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு கிராமங்களில் கூட குட்டி குட்டியா உருவாக்கிட்டு வராங்க. மாநில உள்ள பல கேங்ஸ்டர்கள் ரவுடிகளாக நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதால நீங்கள் உங்கள் நிலத்தை நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.